ஹாய் ஃப்ரெண்ட்ஸ், இப்போ நாங்கள் எங்கே போயிட்டுருக்கோம்னு பார்த்தீங்கன்னா ஓட்டு போட போயிட்டுருக்கோங்க. ஸோ ரொம்ப நாள் ஆயிடுச்சு வீடியோ போட்டு. ஸோ இதை ஒரு கண்டென்ட்டாக இன்றைக்கி உங்ககிட்ட போடலாம் அப்படின்னு சொல்லிட்டு தான் இன்றைக்கி நாங்கள் கிளம்புறோம். ஆட்டோ is waiting. எல்லோரும் வந்து ஆ okay, auto is waiting. So எல்லாருமே வந்து சீக்கிரம் வா சீக்கிரம் வான்னு கூப்பிட்டுட்டே இருக்காங்க. ஆட்டோ காத்துட்ருக்கு காத்துட்ருக்குன்னு. ஸோ அதனால இப்போ சீக்கிரமாக போய் ஆட்டோவில் ஏறிடலாம் வாங்க ஃபஸ்ட்டு, அதுக்கப்புறமா பேசிக்கலாம். இந்த வீடியோ வந்து முதல்ல நான் எதுக்காக போடுறேன்னு சொல்லிட்டு நான் ஃபஸ்ட்டு சொல்லிடுறேன். இப்போ பார்த்தீங்கன்னா Delivery ஆகி நைன்டீன் டேஸ் தான் இருக்குங்க. பட் இருந்தாலும் என்னோட ஓட்டு என்னோட உரிமை, அதனால நான் வந்து போட்டே ஆகணும் அப்படின்னு சொல்லிட்டு இப்போ நாங்கள் கிளம்பிட்டோம். நிறைய பேர் சொன்னாங்க, சரி பச்சை பிள்ளைய வச்சுட்டு எதுக்கு அங்கே போகணும், வீட்டில் இரு அப்படின்னாங்க. பட் எனக்கு வந்து இது வந்து நான் மூணாவது வாட்டி போடுற ஓட்டு என் லைஃப்லேயே. ஏற்கனவே ரெண்டு ஓட்டு தான் நான் போட்டிருக்கேன். எனக்கு வந்து பார்த்தீங்கன்னா வயசு இவ்வளோ ஆனாலும் ஓட்டர் ஐடி எனக்கு கிடைக்கிறதுக்கு ஃபர்ஸ்ட் லேட்டாக ஆச்சுது. சில டைம் ஓட்டர் ஐடியில் அந்த லிஸ்ட்டில் நேம் வராது. ஸோ இந்த மாதிரி நிறைய டிலேஸ். ஒவ்வொரு எலெக்ஷனில் வந்தாலும் வீட்டில் சண்டை தான் நடக்கும். ஏன்னா எனக்கு வந்து ஓட்டு இல்லைன்னு சொல்லிட்டு வந்துருமா, செம்ம கடுப்பாயிடுச்சு. கரெக்டாக ஒரு ஓட்டு போட்டு அடுத்த வருஷம் கல்யாணம் ஆச்சுது. கல்யாணம் ஆகிட்டதுக்கப்புறம் அட்ரஸ் ப்ரூஃப் மாறிச்சுது. ஸோ அந்த குழப்பத்தில் எனக்கு வந்து சரியாக ஓட்டு எனக்கு கிடைக்கல. ஸோ இந்த மாதிரிலாம் எனக்கு நிறைய பிரச்சனையில ஒவ்வொரு எலெக்ஷன் வரும்போதும் இவர்கிட்ட சண்டை பிடிச்சிப்பேன். நான் எனக்கு ஓட்டு போடணும், எனக்கு போட விட மாட்டேங்காங்களேன்னு சொல்லிட்டு பயங்கரமாக சண்டை பிடிச்சிப்பேன். ஸோ இந்த மாதிரி தான் எனக்கு ஒவ்வொரு வருஷமும் போகும். ஸோ இது வரைக்கும் நான் போட்ட ஓட்டே ரெண்டு ரெண்டு ஓட்டு தான். ஸோ இப்போ மூணாவது ஓட்டு எனக்கு வந்திருக்குது. வரும்போது நான் ஏன் அதை விட்டு விட்டு கொடுக்கணும், என்னோட உரிமையை நான் இப்போ அங்கே போயிருக்காங்க, எல்லாம் வருவாங்க. ஸோ இப்போ வந்து நம்ம போகலான்னு சொல்லிட்டு ஆக்சுவலி இப்போ நாங்கள் ஓட் பூத்துக்கு வந்துட்டோம். நாங்கள் எலெக்ஷன் பூத்துக்கு வந்தாச்சு. இப்போ அங்கே போகணும் நாங்கள். ஸோ உங்ககிட்ட பேசிட்டு அதுக்கப்புறம் போயிடலாம்னு தான் நாங்கள் இங்கே வெயிட்டிங்கில் இருக்கோம். ஓகேவா? ஸோ உங்களுடைய ஓட்டை கூட நீங்கள் வந்து என்றைக்குமே விட்டு கொடுக்காதீங்க. இன்னைக்கு வந்து கண்டிப்பாக எல்லாருமே போயிட்டு ஓட் பண்ணுங்க. யார் ஜெயிக்கிறா தோக்குறா அது வேற விஷயம். நம்மளுக்கு பிடிச்சவங்க ஜெயிக்கிறாங்களா தோக்குறாங்களாங்கிறதுலாம் வேற விஷயம். அது நம்மளுக்கு வே வேலையே இல்லை. ஸோ நம்ம வேலை என்ன, ஓட்டு போடணும். ஸோ கண்டிப்பாக எல்லாருமே போய் ஓட்டு போடுங்க. பத்தொம்போது நாள் ஆகி பச்சை உடம்புக்காரின்னு சொல்லுவாங்க. அந்த பச்சை உடம்போடய நாங்கள் வந்திருக்கோம், பச்சை கலர் ட்ரெஸ் போட்டு. ஸோ நாங்களே வரும்போது ஏன் உங்களால் முடியாது, வீட்டில் சும்மா படுத்து தூங்கிட்டு இருக்காம, இல்லைன்னா உங்களுடைய பர்சனல் ஒர்க் பண்ணாமல் நம்மளுடைய உரிமையை போய் எல்லாரும் கண்டிப்பாக பதிவு பண்ணுங்க. ஸோ நானும் இப்போ ஓட்டு போட போகிறேன். அங்கே வீடியோ எடுக்கக்கூடாதுன்னு சொல்லிட்டாங்க. அதனால தான் சரி ஆட்டோக்குள்ளேயே உட்காந்து பேசிடுவோம்னு சொல்லி நாங்கள் வந்துட்டோம். சரி நான் சீக்கிரமாக போய் ஓட்டு போட்டு வரேன். சரி வாங்க, நான் போட்டு வந்ததுக்கப்புறம் என் கை ரேகையை நான் காட்டுகிறேன், அதாவது என் கை விரலை நான் காட்டுகிறேன் ஓட்டு போட்டதை. சரிங்க வாங்க கைஸ் போகலாம். ம் ஸோ ஒரு வழியாக ஓட்டு போட்டாச்சுங்க. ஜாலியாக இருக்குது. போனோம், நேராக பார்த்தா குழந்தை இருந்த உடனே நேராக உள்ளே போயிட்டு அப்படியே சீஃப் கெஸ்ட் மாதிரி போய் ஓட்டு போட்டு வந்துட்டோம். ஸோ thanks to குட்டி பாப்பா. ஸோ நானும் ஓட்டு போட்டாச்சு, ஹஸ்பண்டும் ஓட்டு போட்டு வந்தாச்சு. அக்காலாம் அங்கே வெயிட் பண்ணிட்டு இருக்காங்க. ஸோ இந்த வீடியோ எல்லோரும் பார்த்தீங்க, பார்த்துட்டு கண்டிப்பாக நீங்களும் கூட ஓட்டு போடணும்னு சொல்லிட்டு இப்போவே ஒரு வைராக்கியத்தோட கிளம்பிருப்பீங்கன்னு நினைக்கிறேன். உடனே கிளம்புங்க, சீக்கிரமாக போய் ஓட்டு போட்டு வந்துருங்க. இந்த வீடியோ எல்லாரும் பொறுமையாக பார்த்துக்காக ரொம்ப ரொம்ப thanks. இந்த வீடியோ உங்களுக்கு பிடிச்சிருந்தா இப்போ இந்த வீடியோக்கு ஒரு லைக் பண்ணிட்டு, இன்னும் நீங்கள் Chithu Samayal subscribe பண்ணாமல் இருந்தீங்கன்னா இப்போ சப்ஸ்கிரைப் பண்ணிக்கோங்க. இன்னும் வேற ஒரு சூப்பரான வீடியோட உங்களை சந்திக்கிறேன். அது வரைக்கும் டாடா பாய்.